வாழ்வும் தாழ்வும் செல காலம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். பொல்லாத காலத்துக்குப் புடலையும் பாம்பாகும். காலம் போம் வார்த்தை நிற்கும் கப்பல் போம் துறை நிற்கும். காலத்தே பயிர் செய். இருளும் ஒரு காலம் நிலவும் ஒரு காலம். கடந்து போன காலம் கரணம் போட்டாலும் வராது. அறுப்புக் காலத்தில் எலிக்கு ஐந்து பெஞ்சாதி. சாகிற வரைக்கும் சங்கடமானால் வாழுகிறது எக்காலம்? காலம் பொன் போன்றது. பொங்கும் காலம் புளி மங்கும் காலம் மாங்காய். காலம் செய்கிறது ஞாலம் செய்யாது. அல்லல் ஒரு காலம் செல்வம் ஒரு காலம். கொடுங்கோல் அரசு நெடுங்காலம் நில்லாது. நெடுங்காலம் நின்றாலும் நெல் முற்றிய பணம் இரட்டி. மாரி காலத்தில் பதின்கல மோரும் கோடை காலத்தில் ஒரு படி நீருஞ் சரி. எத்தேச காலமும் வற்றாப் பெருஞ் சமுத்திரம். காலம் அல்லாத காலத்தில் காய்த்ததாம் பேய்ச் சுரைக்காய். நல்லவனுக்குக் காலமில்லை. அனல், குளிர், வெதுவெதுப்பு இம்மூன்று காலமும் ஆறு காலத்துக்குள் அடங்கும். ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம். தலைகீழாய் இருந்து தபசு செய்தாலும் கூடுகிற காலந்தான் வந்து கூட வேண்டும்.